அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து இந்த சம்மருக்கு, அதாவது சூடான சம்மருக்கு கூலான காட்டன் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். சம்மர் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கிறதுனால நம்ம பில்லு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கு தக்கன ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாம் பால், ஷட்டில் கார்க் அப்படி இருக்கும். மறக்காம கலெக்ட் பண்ணிக்கோங்க. பீம் வந்து எல்லா குழந்தைங்களோடையும் சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு. இந்த காட்டன் சாரீஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது சந்தேரி காட்டன் சாரீ. 250 ரூபாய் ரேட்லேயே நம்மளுக்கு கிடைக்குது இந்த சாரீ. இந்த சாரி எல்லாம் ஹேங்கர் கலெக்ஷன்ல தொங்க விடுறதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம சூப்பராக வீடியோ எடுத்தாச்சு. இதோட சூப்பரான செட்டிநாடு காட்டன் சாரீஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 250 ரூபாய் சாரீ மட்டும் இல்லாமல் இந்த சந்தேரி காட்டன் சாரீஸில் நம்ம 400 ரூபாய் 500 ரூபாய் வரைக்கும் கூட சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையவே அடுக்கி வச்சிருந்தாங்க. அந்த சாரீஸும் நம்ம பார்க்கலாம். இந்த சம்மர்ல ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னா செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான். பாருங்க, பட்டு சாரீ மாதிரி அசத்தலா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி புதுசு புதுசாக கொண்டு வந்து அடுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த செட்டிநாடு காட்டன் சாரீஸ், சுங்குடி சாரீஸ்க்கெலாம் தனித்தனி வீடியோவே பார்த்துட்டோம். இன்னைக்கு புது புது அப்டேட்ஸ்லாம் வந்துருந்துல, ஸோ அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதோட இந்த வீடியோவில் 250 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய காட்டன் சாரீஸ், நார்மல் காட்டன் சாரீஸும் பார்க்கலாம். இந்த செட்டிநாடு காட்டன் சாரீஸ்லாம் 600 ரூபாய் 700 ரூபாய் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான். இதுலேயே செக்டு சாரீஸ் 480 ரூபாயில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே நான் வந்து செட்டிநாடு காட்டன் சாரீக்குனே தனி வீடியோ போட்டுட்டேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் வைக்கிறேன். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. சூப்பராக க்ரீனுக்கு டார்க் க்ரீன் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் த்ரெட்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே டபுள் ஷேடு இருக்குது இந்த சாரீ எல்லாத்துலேயுமே. இந்த சாரீ 600 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்துடுது. அழகான யானை பார்டர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த செக்டு சாரீ பார்த்தீங்கன்னா 489 ரூபாய் தான். இது ஃபுல்லாக செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இதெல்லாம் 550 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கே கிடைக்கக்கூடிய அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ. 1000 ரூபாய்க்கு மேலே உள்ள சாரியும் நான் போட்டிருந்தேன். இதுக்கு தனி ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நியூ அப்டேட்ஸ் இதெல்லாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இதோட டிசைன் அந்த அந்த சாரீ ஃபுல்லாகவுமே அந்த அழகான த்ரெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லைன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. 850 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. வாங்க இப்போ நம்ம சந்தேரி காட்டன் சாரீஸ் பார்க்கலாம். இந்த சந்தேரி காட்டன் சாரீஸ்லாம் 300 ரூபாயிலிருந்து 650 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஆனால் 265 ரூபாய்க்கே நம்ம அந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, அது 250 265 அந்த ரேஞ்சிலே கிடைக்குது.
சூப்பரான இந்த ஒயிட் saree 265 ரூபாய். இதுதான் நம்ம இப்போ ஹேங்கரில் போடுறதுக்காக வச்சுருந்த நிறைய saree பார்த்தோம். இந்த சாரியில் ஒரு saree நம்ம பிரிச்சும் பார்க்கலாம். அழகான இந்த மஞ்சள் கலர் saree 302 ரூபாய் தான். ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வித் பிளவுஸோடு தான் இருக்கும். இந்த சாரியோட பிளவுஸ் இப்படி இருக்கும்னு பிக்சரும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு 375 ரூபாய். இந்த சாரியும் 302 ரூபாய் தான். சூப்பராக இருக்குல்ல? இந்த சாரி ராஜ்குரு சாரீஸ்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பிராண்டட் காட்டன் சாரி, அதுவும் இதோட மிக்ஸ் ஆயிருந்தது. இப்போ பார்க்குற இந்த ரெண்டு சாரி, ஃபர்ஸ்ட் பார்க்குற ரெண்டு சாரியும் 400 ருபீஸில் இருந்த சாரி. இந்த சாரி 471 ருபீஸ். இந்த சாரியோட கலர் ரொம்பவே அழகா இருக்கு. இதுலயே நிறைய சாரீஸ் வந்து ஒரு மாதிரி பிரிண்ட் போட்ட சாரீஸ் எல்லாம் இருந்தது. அதாவது மாவு பிரிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரிண்ட் பார்க்கறதுக்கு அது வந்து எம்ப்ராய்டரி சாரீஸ் மாதிரியே இருந்தது. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ். இதில் அந்த 265 ருபீஸ் சாரீ இருக்கு இல்லையா, அதில் வந்து அதை ஒயிட் கலரில் பிளவுஸும் அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஒரு லைனிங் கொடுத்து நம்ம சூப்பராக தச்சு போட்டுக்கலாம். இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும். டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் டீச்சர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு 4-5 தடவை ஸ்கூலுக்கு கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி லைட்டாக அயன் பண்ணி கட்டினாலே இந்த சாரீஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸ் கட்டுறதுக்கு. இந்த இருக்கு இல்லையா, இதுதான் அந்த 265 rupees saree. Chettinad cotton sarees எடுத்தோம்னா அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுலேயும் சாஃப்ட் மெட்டீரியல் ஒரு 800 ருபீஸ், 1000 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்தோம்னா இந்த சம்மருக்கு, ரொம்ப சூடான சம்மருக்கு கூலாக இருக்கும் அந்த சாரீஸ், சுங்குடி சாரீஸ் எல்லாமே. இந்த மெரூன் கலர் சாரீ 450 ருபீஸ். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி சாரியோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. நானும் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன் ஃபுல்லாக இது எம்ப்ராய்டரியான்னு. இது எம்ப்ராய்டரி கிடையாது, இது ஒரு மாதிரி மாவு பிரிண்ட் போட்டிருக்காங்க. அதுலேயே டிசைன் டிசைனாக மாவு பிரிண்ட் போட்டிருக்காங்க. இந்த மாவு பிரிண்ட்லாம் எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம வாஷிங் மிஷினில் போடாமல் லைட்டாக ஷர்ஃப் வாஷ் பண்ணுற அளவுக்கு அது நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சாரியோட ரேட்டுமே 300 அந்த ரேஞ்ச்லேயே கிடைக்கிது நமக்கு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் ஒரு சாரி நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. இது ஃபுல்லாகவுமே அந்த பிரிண்டட் சாரீஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரீஸு. இதுதான் அந்த 265 ருபீஸ் சாரீ. நல்ல லைட் க்ரீன் கலர் சாரீ பாருங்க. இதுக்கு வந்து அந்த ஒயிட் பேஸ்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் ஒயிட்லேயோ அல்லது அந்த லைட் க்ரீன் கலரில் அந்த மாதிரி தான் அவங்க ஃபுல்லாகவுமே பிளைனாக இப்படி ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. கைக்கு மட்டும் கரை வந்துடும்.
எல்லா சாரியுமே இது இப்படி தான் இருக்கும். இந்த சாரீஸ் எப்படி இருக்குன்னு பிரித்து பார்த்துடலாமா? சாரீ ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவுமே அந்த பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது எம்ப்ராய்டரி கிடையாது, ஏன்னா இந்த ரேஞ்சுக்கெலாம் எம்ப்ராய்டரி வராது. பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் அந்த பார்டர் வந்துடும். இதெல்லாம் த்ரெட்டில் தான் இருக்குது, மாவு பிரிண்ட் கிடையாது. இந்த சாரீஸ்லாம் 375 400 ரேஞ்சில் வருது. இதெல்லாம் த்ரெட்டில் இருக்கிறதுனால இது போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. நார்மலாக வாங்கி யூஸ் பண்ணலாம் நம்ம. எக்கச்சக்கச்சக்கமான காட்டன் சாரீ சம்மருக்காக குவிச்சு வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட எந்த பிரான்ச்சில் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்டிகுலராக ஏதாவது ஒரு சாரீ பிடிச்சது அப்படின்னா அந்த சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து கடையில் கேளுங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஜோதிகா சாரீ ஆஃபரில் இருந்த சாரீ, அதாவது 1100 ரூபாய்க்கு மேலே உள்ள சாரீ 765 ரூபாய்க்கு ஆஃபரில் இருந்தது. இப்படி நிறைய சாரீஸ் அப்பப்போ ஆஃபர் ரேட்டில் இருக்கும். உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே அந்த த்ரெட் ஒர்க்கில் தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக அட்டாச்சு ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீனுக்கு இந்த மாதிரி மெரூன் கலர் ப்ளவுஸ் இருக்குன்னு அந்த பிக்சரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு 450 அந்த ரேஞ்சில் உள்ள சந்தேரி காட்டன் சாரீஸ் தான். அப்படியே நம்ம பார்த்துட்டே வரும்போது சம்மருக்கு டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, 250 ருபீஸ்க்கெலாம் நிறைய காட்டன் சாரீஸ் அடுக்கி வச்சுருந்தாங்க. வித்தியாச வித்தியாசமாக சூப்பராக இருந்தது. நிறைய வாயல் சாரீஸும் வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த காட்டன் சாரீ. இது எல்லாமே ஒரு 250 ரூபாய் அந்த ரேஞ்சில், சாரி 275 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்த காட்டன் சாரீஸ். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. பர்டிகுலராக சாரியோட மெட்டீரியல் எப்படி இருக்குன்னா நார்மலாக நம்ம கஞ்சி போட்டு அயன் பண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்கும் இந்த காட்டன் சாரீஸ் எல்லாம். பட் இந்த டிசைனும் இந்த கலரும் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ப்ளூவுக்கு இந்த க்ரீன் கலர் பார்டரும் அந்த க்ரீன் கலர் டிசைனும் ரொம்ப எடுப்பாக தெரிஞ்சுது. இதிலே பாருங்கள், கீழே ஃபுல்லாகவுமே இது எல்லாமே 275 ருபீஸ் தான். நிறைய சாரீ அடுக்கி வச்சுருக்காங்க. கஞ்சி போடாமலும் கட்டலாம், நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து வச்சுட்டு கட்டலாம். நல்லா சம்மருக்கு வீட்டுக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணலாம். இதில் எதுவுமே அட்டாச்சு ப்ளவுஸ் கிடையாது. நம்மளே வீட்டில் யூஸ் பண்ணுற ப்ளவுஸ் ஒன்று எடுத்து மேட்ச் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் டிசைனில் இருக்குது. ஒரு ஏதாவது ஒரு ரெட் கலரோ மெரூன் கலர் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இந்த சாரீ கலரையே பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அழகு சாரீ இந்த சாரீ. இந்த சாரியும் அப்படிதான் நல்லா ஒயிட்டில் ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 275 ரூபாய் தான். டெய்லி வியர் சாரீ தான். ஸோ அப்படியே நிறைய வாயல் சாரீஸும் இருந்தது. அதையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இனி வரக்கூடிய வீடியோஸ்லாம் நிறைய புது புது சாரீஸாக வந்துட்டே இருக்கும். ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். இது எல்லாமே நார்மல் வியர் சாரீஸ் தான். Thanks for வாட்சிங்.